வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. சாமி கும்பிட்றவங்கள 2-3 விதங்கள் நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னாங்க, அவங்க நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அவங்க தெய்வத்தை நெருங்கி வணங்க போகும்போதே கண்ணீர் வரும். ஏன் வருது, எதுக்கு வருது, ஆனந்த கண்ணீர் போல் அழ ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ஊனுருகி உள்ளம் உருகி அப்படியே மெய்யுருகி அவங்கள அப்படியே வணங்குவாங்க தெய்வத்தை. எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, ஆனாலும் அந்த தெய்வத்தை பார்த்தாலே என் கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்ப மனதுக்கு உருகி வணங்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அவங்கக்கிட்ட வந்துங்க தெய்வம் அவங்க மனசு முழுக்க ஆட்கொண்டுட்டுது அப்படின்றது தான் அர்த்தம். ரெண்டாவது விதமான ஆட்கள் வந்துங்க பயங்கர கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில், படாத கஷ்டமாக இருக்கும், படாத கஷ்டமே இல்லைன்ற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட சாமி முன்னாடி போனால் அப்படி கெத்தாக கம்பீரமாக நின்று வணங்குவாங்க. அவங்க வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் தாங்கிக்கிறேன் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க வணங்குறதும் தெய்வத்துக்கிட்ட உண்மையாக தான் இருக்கும். ஆனால் சில பேருங்க அவங்க வந்து கோயிலுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ கூட்டத்தில் நானும் ஒரு ஆளாக வந்தேன்ற மாதிரி வந்திருப்பாங்க. அவ்வளோ ஒரு வெட்டி கதை, வீணாக போன கதை, கோயிலில் வந்து மற்ற விஷயங்கள் பற்றி பேசுறது, ஏதோ ஃப்ரெண்டு கூட ஏதோ ஒரு டைம் பாஸுக்கு வந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி வருவாங்க. அந்த மாதிரி வணங்குறவங்களும் இருக்கிறாங்கங்க. ஆனால் ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, ஊன் உருகி உள்ளம் உருகி வணங்குறதுன்றது நம்ம கஷ்டத்தை சொல்கிறதுக்காக மட்டுமே கோயிலுக்கு போகக்கூடாது. அந்த தெய்வத்து மேலே அதீத ஈடுபாடு கொண்டு நம்ம அந்த அம்மனோ விநாயகரோ முருகரோ சிவபெருமானோ பெருமாளோ யாராக இருந்தாலும் அவங்கள அப்படியே ஊன் உருகி உள்ளம் உருகி வணங்கும் பொழுது அந்த தெய்வத்தை உங்கள் மனசு முழுக்க அந்த தெய்வம் ஆட்கொண்டு உங்களை நீங்கள் வணங்குறீங்கன்றது உண்மை.